வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச பச்சைப்பயிறு வச்சு அடை தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்குங்க. இதில் அதிகப்படியான புரோட்டீன் சத்து, இரும்பு சத்து, நார்ச்சத்து, இதில் சத்துக்கள்னு சொன்னால் சொல்லிகிட்டே போகலாங்க. இது பச்சைப்பயிறு வந்து நம்ம வெறுமனா ஊற வச்சே முளை கட்டி ஒரு கைப்பிடி சாப்பிடலாம் தினமுமே. அந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சதுங்க. வந்து எல்லா விதமான சட்னியும் தொட்டு சாப்பிட்லாங்க. வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நூற்றி ஐம்பது கிராம் கொஞ்சம் கூடுதலாக pachaipayaru எடுத்துங்க. நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சது ஆறு மணி நேரமாவது இந்த அடைக்கு ஊற வச்சுக்கிட்டால் pachaipayaru adai செய்யறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ மிக்சி ஜாரில் pachaipayaru அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூட ரெண்டு பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. சிறுதுண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம். சோம்பு மணம் பிடிச்சிருந்தா சோம்பு சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டி சோம்பு மணம் தவிர்த்துட்டு சீரகம் மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக ஊற வச்ச pachaipayaru போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் pachaipayaru எல்லாமே போட்டு அரைச்சிக்கலாங்க. தண்ணி சேர்க்காம கொஞ்சம் தருதருப்பாக கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், சீரகம், சோம்பு, இஞ்சி எல்லாமே அரைச்சிட்டேங்க. இது கூட எக்ஸ்ட்ரா ஊற வச்சிருக்கிற pachaipayaru எல்லாமே சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாகவும் அதே மாதிரி கொஞ்சம் தருதருப்பாகவும் அரைச்சிருக்கேங்க. நீங்கள் அரைக்கும்போது தண்ணி தேவைப்பட்டால் லேசாக தெளித்து விட்டு இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை சிறிதளவு, மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இது கூட விருப்பப்பட்டால் ஒரு கேரட் துருவிங்க கூட சேர்த்துக்கலாங்க. பொடியாக நறுக்குனா மல்லித்தழை நல்லா கலந்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாங்க. இப்போ அடக்கி அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துட்டேங்க. தேவையான சைஸ்க்கு உருண்டைகள் செய்து தட்டி விட்டுக்கலாங்க. நான் டைரெக்டாக தோசைக்கல்லே தட்டுற பழக்கம் இருக்கிறனால அப்படியே தட்டி விட்டுக்கிறேங்க. நீங்கள் அப்படி தட்டி பழக்கம் இல்லைன்னா ஒரு வாழையில் இல்லாட்டி ஒரு பட்டர் சீட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா தேவையான சைஸ்க்கு மீடியமான அளவுகளில் நீங்கள் மெல்லிசாக தட்டிக்கிறங்க. ரொம்பவும் மெல்லிசாக தட்டக்கூடாது, ரொம்ப தடிமனாக தட்டக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமான அளவுகளில் மெல்லிசாக தட்டிக்கும் போது உங்களுக்கு சுட்டு எடுக்க நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிக்கலாங்க. லைட்டாக கொஞ்சமாக கையில் ஈரத்தை நனைச்சிருக்கேங்க. தேவையான சைஸ்க்கு அடமாவு எடுத்துக்கலாம். தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க. மீடியமான அளவில் தீயை குறைச்சி வச்சுக்கணும். லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் பரவலாக தட்டி விட்டுக்கலாங்க. ரொம்பவும் மெல்லிசாக இல்லாமல் தடிமனாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமான அளவுகளில் தட்டி விட்டுக்கும்போது சரியாக இருக்கும். நான் டைரெக்டாக தோசைக்கல்லே தட்டுற பழக்கம் இருக்கனால அப்படியே தட்டி விட்டுக்கிறேங்க. நீங்கள் அப்படி தட்டி பழக்கம் இல்லைன்னா ஒரு வாழையில் இல்லாட்டி ஒரு பட்டர் சீட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் மாவு எடுத்து நல்லா தேவையான சைஸ்க்கு ஓரளவுக்கு மீடியமான அளவுகளில் மெல்லிசாக தட்டிக்கும் போது உங்களுக்கு சுட்டு எடுக்க நல்லாயிருக்கும். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லா வெந்து வரட்டும். தோசைக்கல் நல்லா காஞ்சுன்னா கொஞ்சமாக தீயை குறைச்சி வச்சுட்டு மீடியமான தீயில வேக வைக்கும் போதுங்க நல்லா ரெண்டு பக்கம் மாவு வெந்து வரக்கு சரியாக இருக்கும். இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் வேக வச்சுட்டேங்க. திருப்பி போட்டுக்கலாம்.
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. அடை நல்லா வெந்து வரவும். பாருங்கள், ரெண்டு பக்கம் இந்த மாதிரி நல்லா லைட்டாக செவந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துட்டோம். இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச பச்சைப்பயிர் வச்சு அடை தாங்க செய்திருக்கோம். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.